நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல ஒரு சம்பவத்தை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில உட்கார்ந்திருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் சொல்றாரு, இன்ன ரஜுலன் கலாலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு? என்னுடைய தாயார் மரணித்து விட்டார்கள், அவங்க இறந்து போயிட்டாங்க. அவர்கள் மரணிக்கிற நேரத்துல நான் இந்த உள்ளூர்ல இல்லை, வெளியூர்ல ஒரு வியாபாரமோ வேற ஏதோ தேவைக்கோ வெளியூர் போறார். நான் வெளியூரில் இருந்தேன். ஒருவேளை நான் என்னுடைய தாயாருக்கு அருகாமையில் மரண தருவாயில் இருந்திருந்தால் என்னை அவர்கள் தர்மம் செய்ய தூண்டியிருப்பார்கள். அவர் சொல்றாரு, நான் இல்ல பக்கத்துல, எங்க அம்மா மகுத்தா போயிட்டாங்க, மகுத்தா போன போது நான் இருந்தேன்னு வச்சிருந்தேங்க. ஒருவேளை நான் இருந்து கூட இருந்திருந்தா என்னுடைய தாயார் எனக்கு அறிவுரை என்னை வற்புறுத்தி இருப்பாங்க. எப்படி ஒரு தர்மம் செய்வான்னு வற்புறுத்தி இருப்பாங்க. ஆனா நான் தான் இல்லையே. அதனால ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாரு அவரு, நான் ஏதாவது தர்மம் செஞ்சால் என்னுடைய தாயாருக்கு போகுமான்னு கேட்கிறாங்க. இப்ப எங்க அம்மா மௌத்தா போயிட்டாங்கல்ல, எங்க அம்மாவுடைய பெயரால நான் ஒரு தர்மம் செய்யணும், செய்தால் அது என்னுடைய தாயாருக்கு போயிருமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பா போகும். நீங்கள் செய்த உங்களுக்கு அது கடமை. நீங்கள் எந்த தர்மமாக செய்து உங்களுடைய நிய்யத்தாக எண்ணமாக கொண்டு நீங்கள் செய்தீர்களோ அதற்கான நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். அப்ப இப்ப நம்ம செய்யறோம்ல, நம்மளாம் இப்படி ரசீது போடும்போது அம்மாவோட பேரை எழுதி, இல்லாட்டி அத்தாவோட பேரை எழுதி, இல்லாட்டி டீப்லைட் பழைய காலத்துல இருந்துச்சு, இப்ப எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு, அன்பளிப்புன்னு போட்டெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா நம்ம சும்மா நிய்யத்து வச்சாலே போதும். அப்படிலாம் எழுதி ரசீது வாங்கணுங்கிறலாம் அவசியம் இல்லை. உள்ளத்துல என்ன பள்ளிவாசலுக்கு ஒருத்தர் தொழுகிறதுக்கான இடத்துக்கான பணத்தை கொடுக்கணும், அது அத்தா பேர்ல கொடுக்கணும், அம்மா பேர்ல கொடுக்கணும் என்று நமக்கு எண்ணம் இருந்தால், இது எண்ணத்தோட நீயத்து இருந்தாலே போதும், அதனுடைய நன்மை அவர்களுக்கு போயிடும். அப்ப அவர் என்ன செய்யறாரு, சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு, எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு தோட்டம் இருக்கு, மிர்ஹாப் அப்படிங்கிற தோட்டம். தோட்டத்தினுடைய பேரும் சொல்றாரு. மிர்ஹாப்னாலே கனி வர்க்கங்கள்னு அர்த்தம். கனி வர்க்கங்கள்னா நிறைய கனிகள் இருக்கணும், பேரிச்சம்பழம் மட்டும் இல்லை. அப்படி ஒரு தோட்டம் என்கிட்ட இருக்குது. இந்த தோட்டத்தை நான் என்னுடைய தாயாருடைய பெயரில் நான் தர்மம் செய்யறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கையில ஒப்படைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வீட்லயும் மரணங்கள் நிகழுது. அத்தா மருத்தா போறாரு, ரெண்டாம் பாத்தியாவோட நிப்பாட்டிடுறான், 10 பேரை கூட்டு வச்சு கறி சோறு போட்டா சரியா போச்சுன்னு நினைக்கிறான். நம்முடைய தாயாருடைய சொத்து, என்னுடைய தகப்பனாருடைய சொத்து எனக்கு வந்துச்சு, என்கிட்டயும் சொத்து இருக்குது, நான் நிறைவாக இருக்கிறேன், இந்த சொத்தை நான் என்னுடைய தகப்பனாருக்காக ஒரு பொதுவாக நான் கொடுத்துடுறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருதா? இதனாலதான் சகாபாக்களுடைய தர்மங்களோடு அதுதான் சிறந்த தர்மம். அப்படி தர்மம் இருக்கணும். நம்மளுடைய பெற்றோர்களுக்கு தானே கொடுக்குறோம். நமக்கு தன்னிறைவு ஆன பிறகு இருக்கிறது தான் சொல்றேன். இருக்கிற வீட்டை காலி பண்ணி கொடுங்கன்னு சொல்லல. அவர்கிட்ட உண்மையில வேற வேற தோட்டம் இருந்துச்சான்னு தெரியல, இல்ல அவங்க அம்மாவுடைய பங்கா அவருடைய தாயாருடைய பங்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இவர் சம்பாதிச்சதுதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல அவருடைய தாயாருடைய பங்காகவே இருந்தாலும் தாயார் மரணித்த பிறகு இவருக்கு தானே சொத்து.
அவ்வளவு பெரிய தோட்டத்தை தர்மமாக எப்படி அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு பாருங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை ஒன்று வந்த உடனே அதை நிறைவேற்றி ஆகணும், அதை சரியா நிறைவேற்றணும். அதான் நம்ம செய்யற தர்மம் எல்லாம். இப்ப ஒப்பிட்டு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களுடைய தர்மங்களோடு நம்மளுடைய தர்மத்தை ஒப்பிட்டு பார்த்தால் அற்பத்திலும் அற்பம். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையோடு நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சஹாபாக்களுடைய வாழ்க்கை அற்பத்தில் அற்பம். அப்படித்தானே? இருக்க இடமில்லாமல் வாழ்ந்தார்கள். திண்ணை தோழர்களாக 70 சகாபாக்கள் திண்ணையில தான் படுக்க. ஒருவேளை உணவுக்கு எங்கேயும் போய் சாப்பிட முடியாது. யாராவது தங்களுடைய தோட்டத்தில் விளைவித்த ஒரு பொருளை கொண்டு வந்து பள்ளியில கட்டி வச்சா சாப்பிடலாம். இல்ல யாராவது வீட்டுக்கு அழைத்துட்டு போய் கொஞ்சோண்டு உணவு கொடுத்தா சாப்பிடலாம். உணவுனா என்ன பெருசா பிரியாணி சோறா? கொஞ்சோண்டு பால், கொஞ்சம் பேரிச்சம்பழம், கொஞ்சம் பாலாடை கட்டி, பாலாடை கட்டி பேரிச்சம்பழம் கிடைக்கிறதெல்லாம் பெரிய வேலை, பெரிய விருந்து. அது குறைவான விருந்து. பால் இருக்குல்ல, பால் கிடைக்கல. 3 நேரங்கள் தொடர்ந்து அவர்களால் பாலை உணவாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்கள் செய்த தர்மம் எப்படி இருக்குது, நம்ம செஞ்ச தர்மம் எப்படி இருக்குது?